தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியதால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை அடுத்த தேன்கனி கோட்டையில் கருமேகங்கள் சூழ்ந்து காற்றுடன் கனமழை கொட்டியது. ஒரு மணி நேரம் பெய்த கனமழையால் அஞ்சட்டி சாலையில் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்தது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், வேப்பந்தட்டை, பாண்டகப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பொழிந்த நிலையில் ஆடிப்பட்டத்திற்காக உழவுப் பணிகளை விவசாயிகள் தயார்படுத்தினர். திண்டுக்கல் மற்றும் கோபால்பட்டி, காமாட்சிபுரம், தாடிக்கொம்பு, ரெட்டியார் சத்திரம், சின்னாளப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. கரூர் சுற்று வட்டாரங்களில் இடி மின்னலுடன் சுமார் 1 மணி நேரம் கொட்டிய கனமழையின் காட்சிதான் இது. மணவாசி, மாயனூர், கிருஷ்ணராயபுரம், மகாதானபுரம், லாலாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தபோது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து மாலையில் மழை பொழிவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் மாங்குடி, கமலாபுரம், அடியக்கமங்கலம், சேந்தமங்கலம், சேந்தனாங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் 2 மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மாதர்பாக்கம், கும்மிடிப்பூண்டி, மணவாள நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பொழிந்தது. மழையால் பல இடங்களில் இரவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் அவதியடைந்தனர். மதுரையில் இருந்து திருச்சி சென்ற அரசு பேருந்தின் உள்ளே மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் சிரமமடைந்தனர். மேலூர் அருகே பேருந்து சென்றபோது மழைநீர் பேருந்தின் உள்ளே கொட்டியது. இதனால் இருக்கைகளில் அமர முடியாமல் பயணிகள் அவதியடைந்தனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் இன்று இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் 13ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் புறநகர் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழக கடலோரப் பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே இன்று முதல் 4 நாட்களுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
Virudhunagar மக்களவை தொகுதி வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்துள்ளதாக தேமுதிக வேட்பாளர் சார்பில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மேலும் 3 மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் தொகுதியில் முன்னிலையில் இருந்த விஜய பிரபாகரன் திமுக அமைச்சர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக தோற்கடிக்கப்பட்டார் என்றும் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தக்கோரி தேமுதிக சார்பில் ஏற்கனவே தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் வேட்பாளர் விஜய பிரபாகரன் சார்பில் அக்கட்சியின் வழக்கறிஞர்கள் மேலும் 3 மனுக்களை அளித்துள்ளனர். விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரின் வெற்றியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தேர்தல் முறைகேடுகளை குறித்து ஒரு தனி ஆணையம் அமைத்து அதற்கு உண்டான அதற்கு சம்பந்தப்பட்ட நபர்களை விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரங்கள் உள்ளன. அவ்வதிகாரங்களை பயன்படுத்தி ஆணையத்தை அமைத்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் மற்றொரு மனு கொடுத்துள்ளோம்.
வாக்கு எண்ணிக்கை மையத்தின் சிசிடிவி காட்சிகளையும் வீடியோ பதிவையும் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீதிமன்றத்தை நாட முடிவு செய்துள்ளதாகவும் தேமுதிக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மருதமலை வனப்பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானையை டாப் ஸ்லிப் முகாமிற்கு அனுப்ப வனத்துறையினர் பரிசீலித்து வருகின்றனர். கோவை மருதமலை வனப்பகுதியில் 6 நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பெண் யானை சிகிச்சைக்கு பின் வனப்பகுதியில் விடப்பட்டது. அந்த பெண் யானையின் 4 மாத குட்டி தாயை பிரிந்து வனப்பகுதியில் சுற்றி வந்தது. இந்நிலையில் விராலியூர் அருகே உள்ள பச்சாவயல் பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்திற்குள் குட்டி யானை புகுந்தது. அதனை பாதுகாப்பாக மீட்ட வனத்துறையினர் தாயுடன் குட்டியை சேர்த்து வைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். 2 நாட்களாக பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் தாயுடன் குட்டியை சேர்க்கும் பணி தோல்வியடைந்தது. இந்நிலையில் 3வது நாளாக அட்டுக்கல் வனப்பகுதிக்கு குட்டியை அழைத்துச் சென்று தாய் யானையுடன் சேர்த்து வைக்க முயற்சி நடைபெற்றது. ஆனால் தாய் யானை குட்டியை நிராகரித்துவிட்டு வனப்பகுதிக்குள் சென்றுவிட்டது. இந்நிலையில் மீண்டும் இன்று காலை வனப்பகுதியில் யானை கூட்டத்துடன் குட்டியை இணைக்கும் பணியை வனத்துறையினர் மேற்கொள்ள உள்ளனர். அதிலும் தோல்வி ஏற்பட்டால் குட்டி யானையை டாப்ஸ்லிப் முகாமில் வைத்து பராமரிக்க வனத்துறையினர் பரிசீலித்து வருகின்றனர். ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் பல்கலைக்கழகத்தில் இருந்து YS Rajasekar ரெட்டியின் சிலை அகற்றப்பட்ட காட்சிதான் இது. அண்மையில் நடைபெற்ற ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி அபார வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. இதையடுத்து விஜயவாடாவில் உள்ள YSR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் பெயரை NTR மருத்துவ பல்கலைக்கழகம் என தெலுங்கு தேசம் கட்சியினர் மாற்றினர். இந்நிலையில் ஆந்திராவின் அனந்த்பூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் பல்கலைக்கழகத்தில் இருந்த YS ராஜசேகரின் சிலை அகற்றப்பட்டது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பல்கலைக்கழக வளாகத்திற்குள் ராஜசேகர் ரெட்டியின் சிலை நிறுவப்பட்டது. அப்போதே அதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் பல்கலைக்கழகத்திற்குள் இருந்த YS Rajasekar ரெட்டியின் சிலை அகற்றப்பட்டது. இதேபோல விஜயவாடாவில் YSR காங்கிரசின் வல்லபனானி வம்சியின் காரை மறித்து தெலுங்கு தேசம் கட்சியினர் அடித்து உடைத்தனர்.
சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் தடியடி நடத்தி தெலுங்கு தேசம் கட்சியினரை விரட்டியடித்தனர்.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவுக்கு சொந்தமான கோடநாடு எஸ்டேட்டில் ஆய்வு செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கோடநாடு எஸ்டேட்டில் அனுமதியின்றி கட்டடம் கட்டப்பட்டுள்ளதால் அதற்கு வரி செலுத்த வேண்டும், விதிகளை மீறிய கட்டடத்தை இடிக்க வேண்டும் என கோடநாடு பஞ்சாயத்து தலைவர் பொந்தோஸ் 2007ஆம் ஆண்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இதனை எதிர்த்து கோடநாடு எஸ்டேட் மேலாளர் ரவிச்சந்திரன் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் பஞ்சாயத்து தலைவர் அனுப்பிய நோட்டீஸை ரத்து செய்தது. இதனை எதிர்த்து கோத்தகிரி பஞ்சாயத்து தலைவர் இரு நீதிபதிகள் அமர்வில் மேல்முறையீடு செய்தார். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கூடுதல் கட்டுமான பணிகள் மேற்கொண்டிருந்தால் ஆய்வு செய்தால் தானே தெரிந்து கொள்ள முடியும் என அரசு தலைமை வழக்கறிஞர் வாதாடினார். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை காரணமாகவே 2021ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பின்னரே கோடநாடு எஸ்டேட்டை ஆய்வு செய்ய முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என சசிகலா தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு கோடநாடு எஸ்டேட்டை ஆய்வு செய்ய கோத்தகிரி ஊராட்சி மன்ற தலைவருக்கு அனுமதி அளித்ததோடு ஆய்வின் போது நடுநிலையுடன் செயல்பட வேண்டும் எனவும் அங்கிருப்பவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது எனவும் உத்தரவிட்டனர்.
பெரம்பலூர் அருகே உள்ள பிரம்மதேசம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜா கோயில் திருவிழாவில் பக்தர்கள் முரத்தால் அடிவாங்கும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மருளாளிகள் வேடமிட்ட பக்தர்கள் கோயிலில் இருந்து ஊர்வலமாக வந்து ஏரிக்கரையில் அர்ஜுனன் மாடு திருப்புதல் விழாவை நடத்தினர். தொடர்ந்து மருளாளிகளிடம் பக்தர்கள் முரத்தால் அடிவாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முரத்தால் அடிவாங்குவதால் பேய் பில்லிசூனியம் பயம் தெளிந்து நினைத்த காரியம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதனால் ஏராளமான பக்தர்கள் தாமாக முன்வந்து முரத்தால் அடிவாங்கினர். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
தமிழ்நாட்டில் வரும் 17ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈகை திருநாள் எனப்படும் பக்ரீத் பண்டிகை இஸ்லாமியர்களால் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. பக்ரீத் பண்டிகை ஹஜ் பெருநாள் எனவும் அழைக்கப்படுகிறது. பக்ரீத் நாளில் சிறப்பு தொழுகையில் ஈடுபடும் இஸ்லாமியர்கள் அசைவ உணவுகளை சமைத்து பலருக்கும் பகிர்ந்து அளிப்பது வழக்கம். வெள்ளிக்கிழமை பிறை தென்பட்டதாகவும் வரும் ஜூன் 17ஆம் தேதி பக்ரீத் கொண்டாடப்படும் என்றும் தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி சலாவுதீன் முகமது அயூப் தெரிவித்துள்ளார். இதேபோல் புதுச்சேரி மாநிலத்தில் பிறை தென்பட்டதால் வரும் 17ஆம் தேதி பக்ரீத் கொண்டாடப்படும் என அம்மாநில ஹாஜி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தமாகி வரும் நடிகர் விஜய் விசிக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு புகழாரம் சூட்டியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலின் முடிவில் திருமாவளவனை தலைவராக கொண்ட விசிகாவும் சீமானை தலைமை ஒருங்கிணைப்பாளராக கொண்ட நாம் தமிழர் கட்சியும் மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றுள்ளன. இதனிடையே நடிகரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான விஜய் கட்சியின் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். அதில் விசிகாவும் நாம் தமிழர் கட்சியும் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றுள்ளதாக புகழாரம் சூட்டியுள்ளார். மாநில அங்கீகார தகுதியை வென்றெடுத்துள்ள இரு கட்சிகளுக்கும் தனது பாராட்டு மற்றும் வாழ்த்தை தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து மக்களவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர்களுக்கு பணி சிறக்க வாழ்த்தும் தெரிவித்துள்ளார்.
பள்ளிகள் திறக்கப்படும் நாளிலேயே மாணவ மாணவியருக்கு பாடப்புத்தகம் மற்றும் நோட்டுப் புத்தகங்கள் வழங்கப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தியில், நடப்பு கல்வியாண்டில் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், பகுதி நிதி உதவி பெறும் சுயநிதி பள்ளிகளில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் தமிழ் வழியில் இயங்கும் வகுப்புகளில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை, காலணிகள், காலுறைகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கம்பளி சட்டை, மழைக்கோட்டு, பூட், சீருடைகள், வண்ண பென்சில்கள், வண்ண கிரேயான்கள், மிதிவண்டிகள், கணித உபகரண பெட்டிகள் மற்றும் புவியியல் வரைபடம் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பள்ளி திறக்கப்படும் நாளான ஜூன் 10ஆம் தேதியன்றே மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம் மற்றும் புவியியல் வரைபடம் ஆகியவையும் வழங்கப்பட உள்ளன. 70,67,094 மாணவ மாணவியருக்கு பாடப்புத்தகங்களும் 60,75,315 மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கப்பட உள்ளதாகவும், புவியியல் வரைபடம் 8,22,603 பேருக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டதால் கடந்த 3 மாதங்களாக அமலில் இருந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. இந்த சூழலில் ஜூன் 24ஆம் தேதி மானிய கோரிக்கை தொடருக்கான சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கப்பட உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
2024-25ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினுடைய பொது விவாதம் முடிவுற்று வாக்கெடுப்பு நடைபெற்று முடிந்தது. மானிய கோரிக்கையின் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறவில்லை. வருகின்ற ஜூன் மாதம் 24ஆம் தேதி காலை 10 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் காலை 10 மணிக்கு நம்முடைய சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை கூட்டியிருக்கின்றோம்.
மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை எழுப்பியுள்ள இந்தியன் 2 படம் அடுத்த மாதம் 12ஆம் தேதி திரைக்கு வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. நியூயார்க்கில் நேற்று நடந்த T20 உலகக்கோப்பை போட்டியில் அயர்லாந்தை வீழ்த்தி முதல் வெற்றியை கனடா அணி பதிவு செய்துள்ளது. டாஸ் வென்ற அயர்லாந்து அணி பந்து வீசியது. முதலில் பேட்டிங் செய்த கனடா வீரர்கள் 7 விக்கெட் இழப்பிற்கு 137 ரன்கள் எடுத்தனர். கனடா அணியில் அதிகபட்சமாக நிக்கோலஸ் கிரிடான் 49 ரன்கள் குவித்தார். அயர்லாந்து தரப்பில் கச்சிதமாக பந்து வீசிய கிரையக் யங், பேரி மெக்கார்த்தி தலா 2 விக்கெட்டுகளை சாய்த்தனர். 138 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய அயர்லாந்து வீரர்கள் ரன் சேர்க்க தடுமாறினர். அயர்லாந்து அணியின் மார்க் அட்டையர் மட்டுமே அதிகபட்சமாக 34 ரன்கள் எடுத்தார். 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 125 ரன்கள் மட்டுமே எடுத்து அயர்லாந்து அணி தோல்வியை தழுவியது. 12 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கனடா அணி நடப்பு தொடரில் லீக் போட்டியில் முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது.